Hi hello viewers, this video sponsor by SBO Digital Marketing. இதில் ஒர்க் எப்படின்னா, நம்ம பார்ட் டைம் ஜாப்பில் earn பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதில் ஒர்க்கு எந்த மாதிரி பேஸில் இருக்குன்னா, மொபைல் வந்து Instagram, Facebook, ShareChat மூலிமா நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை share பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்க. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே, வாழ்க்கை எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. ஆனா அந்த வாழ்க்கையை சாதாரணமா வாழ்வதா அல்லது உலகமே பார்க்கும் அளவுக்கு சாதனை மனிதனா வாழ்வதா? அந்த தேர்வு உங்க கையில்தான். வாழ்க்கை சாதாரணமா சாதனையா? சாதாரணமா வாழ்வது ரொம்ப எளிது. சாப்பிடுறோம், குடிக்கிறோம், வேலை செய்றோம், குடும்பம் நடத்துறோம், அதுக்குள்ளே வாழ்க்கை முடிஞ்சிடும். ஆனா சாதனை மனிதன் வாழ்க்கையை வரலாறு படைக்கும் அளவுக்கு மாற்றுவான். ஒரு விதை தரையில் விழுந்து மண்ணால் புதைக்கப்பட்டாலும் அது அழிவதில்லை. அது நாளைக்கு பெரிய மரமா வளரும். அதே மாதிரி சாதனை மனிதனின் வாழ்க்கையும் கஷ்டமோடுதான் ஆரம்பிக்கும். ஆனா அந்த கஷ்டத்துக்குப் பிறகு வரும் வெற்றிதான் உலகமே வியக்கும் அளவுக்கு பிரகாசிக்கும். உதாரணங்கள் சாதனை மனிதர்கள். ஒன்று, தாமஸ் எடிசன் 1000க்கும் மேல் தடவை தோல்வியடைந்தார். ஆனா ஒரே ஒரு தடவை வெற்றியடைந்ததும் உலகமே அவரை நினைத்தது. அவர் சொன்னார், நான் 1000 தடவை தோல்வியடைந்ததில்லை, வெற்றிக்கான 1000 வழிகளை கண்டுபிடித்தேன். இரண்டாம் சுவாமி விவேகானந்தர், Sisters and Brothers of America. இந்த ஒரு வார்த்தையிலேயே உலகமே கைத்தட்டினது. ஏன் தெரியுமா? அது சாதனை மனிதனின் குரல். மூன்றாம் அப்துல் கலாம் மீனவரின் மகன். ஏழ்மை, ஆனா கனவு பெரியது. அந்த கனவு அவரை இந்தியாவின் ஏவுகணை நாயகனாக்கியது. அதுவே அவரை இந்தியாவின் ஜனாதிபதி ஆக்கியது. உலகமே பாராட்டிய உண்மையான சாதனை மனிதர். சாதனை மனிதன் ஆவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்றாவது, பெரிய கனவு காணுங்கள். சாதாரண கனவு ஷடீங் சாதாரண வாழ்க்கை. பெரிய கனவு ஹார்னிங் பெரிய சாதனை. இரண்டாம், தோல்வியை அஞ்சாதீர்கள். தோல்வியே வெற்றிக்கான படிகள். மூன்றாம், நேரத்தை மதியுங்கள். நேரம் ஷாட்டி வாழ்க்கை. நான்காவது, ஒழுக்கம் கையாளுங்கள். தினசரி பழக்கம்தான் பெரும் சாதனையின் அடிப்படை. ஐந்தாவது, தன்னம்பிக்கை. என்னால் முடியும்.
இந்த ஒரு சொல்லே வெற்றியின் ரகசியம். ஆறாவது, மற்றவர்களுக்கு உதவுங்கள். உண்மையான சாதனை சமூகத்துக்கு பயன் தர வேண்டும். சாதனை மனிதன் வாழ்வின் அழகு. சாதாரணமா வாழ்ந்தால் உலகமே மறந்துவிடும். ஆனா சாதனையா வாழ்ந்தால் உலகமே நினைவில் வைக்கும். சாதனை மனிதன் பிறரை உயர்த்துவான். அதுதான் அவரது உண்மையான பெருமை. நண்பர்களே, யாருமே பிறந்ததும் சாதனை மனிதர் இல்லை. ஆனா ஒவ்வொருவருக்கும் சாதனை மனிதன் ஆகும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உலகமே பார்க்க வாழ்பவனே சாதனை மனிதன். சாதாரணமா வாழ்வது எளிது. ஆனா சாதனையா வாழ்வதுதான் அழகு. இன்றிலிருந்து உங்க வாழ்க்கையை சாதனையாக்கத் தொடங்குங்க. ஏனெனில் உலகமே உங்களை பார்க்க காத்திருக்கிறது. நன்றிகள். வாழ்க வளமுடன்.